வணக்கம். நம்ம தொறப்புக்குச்சி பயணத்துல ஊருக்கு கிளம்பிங்க. இங்க வந்து தருமபுரியில சணப்ப விதையும் தட்டைப்பூடு விதையும் மீன் அமிலமும் வாங்கி வச்சிருந்தோம். எள்ளு காட்டுக்கு எள்ளு அறுத்ததுக்கு அப்புறம் சணப்பையும் தக்கப்பூடையும் விதைச்சு விடலாம்னு கொண்டுகிட்டு போய் போகையிலேயே ஆறு மணி ஆயிடுச்சுங்க. கணக்கா மாம் பால் கறந்து வச்சிருந்தாங்க. அதை எடுத்துக்கொண்டு ஊட்ட வச்சுட்டு தோட்டம் போயிங்க. வெஞ்சுரியில ஜீவாமிர்தத்தை விட்டுட்டுங்க. இந்த போன வாரம் வந்து புண்ணாக்கரைசல் விட்டுருந்தோமுங்க. இது பாஞ்சு நாள் ஆகி போச்சு. அதனால பில்லு மூடி போச்சுங்க. அந்த ட்ரம்மையெல்லாம் சுத்தப்படுத்திட்டுங்க ரெண்டு லிட்டரு மீன் அமிலத்தை விட்டுங்க. ட்ரம்மு ஃபுல்லாக தண்ணி விட்டுட்டு அப்புறம் முதல்ல மோட்டர் ஓடிக்கிட்டு இருந்ததுங்க. அதில் கனெக்ட் பண்ணி விட்டுட்டோம்னா எல்லா பக்கம் பாஞ்சிரும்னு வைங்களேன். மீன் அமிலமெல்லாம் முதல்ல நாமளே தயார் பண்ணிருவோங்க. இந்த தடவை தயார் பண்ண முடியல, நேரம் இல்லைன்ட்டு கடையில் வாங்கிட்டோம்னு வைங்களேன் தயாரிக்கிற இடத்துல. அது மீன் அமிலம் தயார் பண்றதுக்கு மீன் வேஸ்ட்டுங்க, வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட அழுகுன்னு பழத்தை எல்லாம் ஒன்னா கலந்துங்க ஒரு ட்ரம்மில் போட்டு ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு கப்புன்னு மூடி வச்சிட்டோம்னா அப்புறம் இருபத்தஞ்சு நாள் கழிச்சு வடிச்சு எடுத்துட்டு போயிருமுன்னு வைங்களேன்.
அந்த மீன் அமிலம் வந்து இந்த சொட்டு நீர் மூலமாக கிளரிசிடியா குழுகுது, இதுக்குள்ளே இந்த மட்டைக்குள்ளே போகிறதுக்குள்ள உழுவுது, வாழை மரத்துக்கு உழுவுது, எல்லா பக்கம் விழுந்துட்டு இருக்குது. இங்கே வேறு இங்கே உழுவுது இந்த வாய்க்காலில் மீன் அமிலம் அதில் உழுவுது, பப்பாளிக்கு வாழைக்கு உழுவுது, கிளரிசிடியா. தென்னை மரத்துக்கு நம்ம நடுவுலேயே போட்டுட்ருந்தோம். கோப்பையில் கொண்டு வந்து போட்டுருக்கு பாருங்க. தேங்காய் வந்து அதை எடுத்துகிட்டு போகணும் சட்னிக்கு.
பப்பாளி பொறிச்சுக்கிட்டுங்க அப்படியே களத்துல கடலை காஞ்சிக்கிட்டு இருந்ததுங்க. அது ஒரு நாலு குடிக்காட்டு எடுத்துக்கிட்டு, கரிஞ்சுக்கிட்டு கீரை இருந்ததுங்க. அது ஒரு நாலு தண்டு ஒடிச்சுக்கிட்டுங்க அப்படியே வடக்கால வந்துங்க.
பப்பாளி பறிச்சுட்டு.
போன வாரம் மாம்பழம் பொறிச்சுக்கிட்டு போயிருந்தேன். இந்த வாரம் மாம்பழம் திரண்டு இருந்ததுங்க. குருவி தின்னது ஓவ மீதி பொறிச்சுக்கிட்டுங்க அப்படியே வீட்டுக்கு வந்து வாழைத்தண்டும் இருந்ததுங்க. அது வாழை மரத்தை வெட்டி போட்டிருப்பாங்களாட்டிருக்குது, அதுலேயே தண்டு இருந்தது, அதையும் கொண்டுக்கிட்டுங்க. அப்புறம் சீத்தாப்பழம் ரெண்டு மூணு கத்திரிக்காய் எல்லாத்தையும் பொறிச்சுக்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. இப்ப மழை பெஞ்சதுக்கு அதுக்கு தொப்பூர் ஹில்ஸ் வந்து சூப்பரா இருந்ததுங்க. அப்படியே வந்து தருமபுரியில மெஸ்ல சாப்பிட்டு பாப்புக்கு பார்சல் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.